ஐயா நம்மாழ்வார் இடத்திலே அதிகமாக கேட்கப்பட்ட கேள்விகள், இயற்கை வேளாண்மையில் போதிய விளைச்சலை எட்ட முடியுமா என்பதுதான் அவர் அதிகமாக எதிர்கொண்ட கேள்வி. ஐயா சொல்லுவாரு, இயற்கை ஒருபோதும் தவறு செய்தது அல்ல. எப்பொழுது மனிதர்கள் நாம் இயற்கைக்கு எதிராக செயல்பட துவங்கினோமோ அப்பொழுது இயற்கை நம்மை அழிக்க துவங்கியது என்றார்கள். அப்பா செத்தாங்க, இயற்கை எய்தாங்க. எலுமிச்சம்பழம் செத்துச்சு, அது இயற்கை எய்தலையே ஏன் அப்படின்னு சொல்லுவாரு. அது நாம உப்பு போட்டோம், அது நுண்ணுயிரை கொலை செஞ்சுச்சு, அதனால எலுமிச்சம்பழம் இயற்கை எய்தல, அது ஊறுகாயா போயிருச்சு அப்படின்னு சொல்லுவார். மனிதர்கள் நாம் சுற்றி இருக்கிற இயற்கையை கவனிக்க வேண்டும், அதில் கற்றுக்கொண்டு அதனோடு நமது வாழ்க்கையை பொருத்தி அதனோடு இணைந்து வாழ வேண்டும் என்றுதான் ஐயா நம்மாழ்வார் நமக்கு சொல்லுவார். எப்பொழுது நாம இயற்கையை எதிர்த்து வேலை செய்யறோமோ இயற்கை நம்மளை திருப்பி உதைக்கும். இப்ப உதைக்குது, அதனாலதான் நமக்கு சுகம் இல்லாம போகுது, ஆரோக்கியம் இல்லாம போகுது என்று சொல்லுவார். மண்ணில் வாழ்கிற நுண்ணுயிர்களை கொலை செய்து விட்டால் போதும் இயற்கை வேளாண்மையை கொலை செய்ய முடியும் என்று பன்னாட்டு மருந்து நிறுவனங்கள் நம்புகிறார்கள். ஒரு இனத்தை கொன்றொழிக்க வேண்டும் என்றால் ஒரு துளி ரத்தமும் சிந்த தேவையில்லை. அந்த இனத்தின் கலை, இலக்கிய, மொழி, பண்பாட்டு கூறுகளை கொலை செய்தால் போதும், அந்த இனத்தை கொன்று விடலாம் என்பார்கள். அப்படி இந்த இயற்கை வேளாண்மையை கொலை செய்ய வேண்டும் என்றால் மண்ணில் வாழ்கிற நுண்ணுயிர்களை கொலை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். உப்புக்களை, கெமிக்கல் ரசாயனங்களை உரமாக கொண்டு வந்து இங்கே கடைக்கோடி விவசாய நிலத்திலும் கொட்டி தீர்த்தார்கள். இதன் விளைவு மண்ணுக்கு நன்மை செய்கிற மண்ணில் வாழுகிற நுண்ணுயிர்கள், பாக்டீரியாக்கள், பூஞ்சைகள் எல்லாம் செத்தொழிந்து போனது. இந்த ஒரு கிராம் மண்ணை எடுத்தோம்னா அதுல ஒரு மில்லியன் நுண்ணுயிர்களுக்கு மேலாக இருக்கிறது என்கிறார்கள். அது அத்தனையும் இந்த தாவரத்திற்கு, பயிருக்கு ஊட்டச்சத்துவை, மண்ணில் இருந்த தழைச்சத்துக்களை எடுத்து தாவரத்தின் தண்டுகளுக்கு அனுப்புகிற வேலையை செய்கிறது. பூஞ்சைகள் எல்லாம் தாவரத்தின் வறட்சியை தாங்குகிற ஆற்றலை தாவரத்திற்கு கொடுக்கிறது. இந்த ரசாயன உரங்கள் இந்த நுண்ணுயிர்கள் அனைத்தையும் கொலை செய்து விட்டது என்று ஐயா சொல்லுவார். மண்ணுயிரை மீட்க நுண்ணுயிரை காப்போம், நுண்ணுயிரை காத்து மண்ணுயிரை காப்போம் என்பது ஏதோ ஐயாவின் நினைவு தினத்தில் கொடுக்கப்பட்ட ஒரு தலைப்பு அல்ல, ஐயா செய்து காட்டிய ஒரு வேளாண்மை செயல்பாடு அது. அதை செய்து காட்டினார். அவர் சொல்லுவாரு, ஐநான்கு இருபதுன்னு கணக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க, அஞ்சு வகையான பொருளை சொல்றேன், அதுல ஒன்னொன்னுலையும் நாளை எடுத்து பயிரிடுங்க அப்படின்னுவாரு. வாசனை பொருட்கள் அஞ்சரப்பட்டியில் இருக்கிற வாசனை பொருட்கள் நான்கு, எண்ணெய் வித்துகள் நான்கு, சிறுதானியங்கள் நான்கு, பயிர் வகைகள் நான்கு, நார்ச்சத்துள்ள அவர் சொல்லுகிற மூலிகை செடிகள் நான்கு. இதை அனைத்தையும் அறுபது முதல் தொண்ணூறு நாட்கள் உங்களுடைய வேளாண் நிலத்துல, அதுவும் எப்படி ஐம்பது ஆண்டு காலம் நீங்கள் நச்சு உரங்களை செலுத்தி செலுத்தி கொலை செய்த மலடாகி போன இந்த மண்ணின் மீது போட்டு வளர செய்யுங்க. அது செத்து போன இந்த நுண்ணுயிர்கள் காட்டில் இருக்குது இல்லையா, அது மீண்டும் மண்ணோடு பொருந்தி வாழுகிற ஒரு உயிர் சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும் என்கிறார்கள். அந்த அறுபது தொண்ணூறு நாட்களுக்கு பிறகு அந்த வளர்ந்து விட்ட அது பூ காய்க்கிற அந்த நிலையில் இருக்கும்போது அதை மீண்டும் மண்ணிலே மடக்கி உழுது அது அப்படியே அங்க மெட்டபலைஸ் ஆகுது, வளர்ச்சிதை மாற்றமடைந்து அந்த மண் முழுவதும் பரவி இருக்கிற நச்சுவை நீக்கிவிட்டு நைட்ரஜன் சத்துக்களை மண் முழுவதும் நரம்பு மண்டலம் போல் பரப்புகிறது என்கிறார். இதை செய்தும் காட்டினார். ஒரு இன்னொரு சம்பவத்தை குறிப்பிட விரும்புகிறேன். மடகாஸ்கர் என்றும் ஒரு நாட்டில் பதினாறு ஆண்டுகளாக ஒரு ஆய்வு நடக்கிறது. எப்படி நெல் தாவரத்தில் அதிக விளைச்சலை ஏற்படுத்துவது, அதுவும் இயற்கை வேளாண்மை செய்து எப்படி என்ற ஒரு ஆராய்ச்சி பதினாறு ஆண்டுகளாக நடக்கிறது. ரஷ்ய அறிஞர் ஒருவர் ஒரு யூகத்தை கண்டுபிடிக்கிறார். என்னவென்றால், நெல்லை நாம நெடும்போதுங்கய்யா கொத்து கொத்தா எடுத்து நெடுவோம், நாற்று நெடுவோம். அதை கொத்து கொத்தா எடுத்து ஐந்தாறு நாற்றுகளாக நடாமல் ஒரே ஒரு நாற்றாக எடுத்து நட்டு ஒற்றை நடவு முறையை கொண்டு வர்றாரு. இதுல அதிகமான விளைச்சல் கிடைக்குது. அதை அப்படியே நம்மாழ்வார்கிட்ட இருந்து எங்களுக்கும் இதை பண்ணை அமைத்து ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் மாதிரி வேளாண்மையை ஏற்படுத்தி தாருங்கள் என்று கேட்கிறார்கள். ஐயாவும் செய்யறாங்க. ஒரு முறை ஈரோடு சத்தியமங்கலம் பகுதியில் இருக்கக்கூடிய சாதாரண ஏழை எளிய பாமர விவசாயிகளுக்கு ஐயா பயிற்சி கொடுக்கிறார். அதில் பயிற்சி பெற்றவர்கள் ஒரு ஏக்கருக்கு ஐந்து டன் விளைச்சலை எடுக்கிறாங்க நெல் தாவரத்துல. ஆனால் இங்க திரும்பி பார்த்தோம்னா அரசாங்கம் வழிகாட்டிய, அரசாங்கம் கொடுத்த பயிரை வச்சு அரசாங்கத்தினுடைய வழிகாட்டுதல் படி செய்த செயற்கை விவசாயத்தில் ஒரு ஏக்கருக்கு ஒரு டன் நெல்லை எடுக்கிறாங்க. அப்போ ஈரோடு மாவட்ட கலெக்டர் அப்போது ஐயா நம்மாழ்வார் பயிற்றுவிக்கப்பட்ட சாதாரண விவசாயிகளை கொண்டு தமிழ்நாடு வேளாண் அதிகாரிகளுக்கும் தமிழ்நாடு பல்கலைக்கழக வேளாண் பேராசிரியர்களுக்கும் பயிற்சி கொடுக்கிறார். இந்த பயிற்சியில ஐயா நம்மாழ்வாருடைய இயற்கை வேளாண் முறையில அதிகமான விளைச்சலை நெல் எட்டுகிறது. இது ஒரு டன்னுக்கு, ஒரு ஏக்கருக்கு ஒரு டன். அப்போ பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, ஐயா இந்த வேளாண் முறையை, இயற்கை வேளாண் முறையை ஏன் அரசாங்கம் பரவலாக ஆக்கல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஐயா சொல்றாரு, ஒரு நாள் இங்க இருக்கிற தமிழக அரசியல் தலைமைகள், அரசியல் கட்சிகள் இதை மாற்றணும், இல்லை என்றால் மாற்றப்படும் என்றார். அதைத்தான் இந்த இடத்திலே நாங்கள் குறிப்பிடுகிறோம். இந்த தலைமைகள் வேளாண்மை நோக்கி, இயற்கை வேளாண்மை நோக்கி தங்களின் கருத்துக்களை மாற்றிக்கவில்லை, நாங்கள் மாற்றி முடிப்போம். நன்றி.
நாமெல்லாம் சிந்திப்பது நினைப்பது வளத்தோடும் நலத்தோடும் இந்த நிலத்திலே இந்த மண்ணிலே நீண்ட நாள் வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள். ஆனால் நம்மாழ்வார் அவர்கள் இந்த மண் வளத்தோடும் நலத்தோடும் நீண்ட நாள் வாழ வேண்டும் என்று சிந்தித்தவர். இந்த மண் வாழ வேண்டும் என்று சிந்தித்த பெருமகனாவார். சாதாரணமாக இந்த உலகத்திலே நம்மை போன்ற ஒரு விவசாய குடும்பத்திலே பிறந்து தன்னுடைய கல்வி அறிவாலும் அனுபவ அறிவாலும் சமூகத்தை புரட்டி போடக்கூடிய புரட்சியாளனாக உருவாகியதற்கு காரணம் அவர் மனதிலே கள்ளம் கபடம் என்று சொல்லக்கூடிய களை இல்லாமல் இருந்தது. இன்னைக்கு நாடு பூரா பயிர்கள் இல்லை, களைகள் தான் இருக்கின்றது. அரசியல் துறையிலே களை இருக்கின்றது, கலைத்துறையிலே களை இருக்கின்றது, ஆன்மீகத்திலே களை இருக்கின்றது, எல்லா வியாபாரத்திலே வணிகத்திலே எல்லா இடத்திலும் பரவி கிடக்கின்றது களை. இவைகளை அகற்ற வேண்டும் என்று சொன்னால் மக்கள் தெளிவாகவும் ஒழுக்கமாகவும் முடிவெடுக்க வேண்டும். அப்பதான் அது களை எடுக்க முடியும். ஐயா அவர்கள் அரசியல் தத்துவமாக இந்த மண்ணிலே விதைத்தது அடிப்படை மாற்றம். இது அரசியல் மாற்றம் அல்ல, அடிப்படை மாற்றம் என்று சொன்னார்கள். நீங்க தரிசு நிலத்துல போய் பார்த்தீங்கன்னா வெறும் கோரப்புல்லாவே இருக்கும். அதை முழுசா உழுது போட்டு புதுசா விதை விதைச்சு திருப்பி அதை பயிர் செஞ்சு நடுறது போல இந்த அரசியல் சமூகத்திலே திமுக, அண்ணா திமுக இருக்கக்கூடிய இந்த காங்கிரஸ், பாரதிய ஜனதா போன்ற கட்சிகள் எல்லாம் முழுசா அழிச்சிட்டு தமிழ் தேசிய அரசியலை செம்மையாக செய்து அதை செழிப்பாக வளர்த்து வரக்கூடிய ஒப்பற்ற பெருந்தலைவர் ஐயா சீமான் அவர்கள் இந்த சமூகத்திலே களை எடுக்கக்கூடிய கடையெடுப்பாளராக நமக்கு முன்னே தோன்றியிருக்கின்றார்கள். ஒரு உண்மை வேணும் மனிதனுக்கு. பாரதி கிட்ட போனா ஒருத்தன் தெய்வத்தை பார்த்திருக்கியா பாரதின்னு கேட்டான். தெய்வத்தோடு தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். நான் எதுடா தெய்வம்னு கேட்டான். மனைவி, அவருடைய மனைவி செல்லம்மா வந்தாங்க. அந்த அம்மா தெய்வமா இருக்குமோன்னு அவன் பார்த்தான். ஏ, அது என் மனைவிப்பா. வைத்திருந்த நூல்களை பார்த்தான், அது தெய்வமாக இருக்குமா என்று. இல்லை, இவைகள் என்னுடைய குருநாதர், என்னுடைய ஆசிரியர். நான் எதை தெய்வம் என்று சொல்லுகின்றாய்? உண்மையின் பேர் தெய்வம் நான். அப்ப கும்பிடுவதெல்லாம் மற்றும் ஓதிடும் தெய்வங்கள் பொய்யனக் கண்டீர். உண்மையாகவும் நேர்மையாகவும் வாழுகின்ற பொழுதுதான் மாப்ப சிவஞானம் அவர்கள் சொல்வார்கள், ஒரு அரசியல் தலைவன் எப்படி இருக்க வேண்டும், கொள்கைவாதியாக தத்துவவாதியாக இருக்க வேண்டும். உதயநிதி மாதிரி ஸ்டாலின் மாதிரி இருக்கக்கூடாது, உளறிட்டு இருக்கக்கூடாது. தத்துவவாதிகளாக உண்மையாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த நாடு செழிப்புறும் என்று சொன்னான். அந்த உண்மையை மனதிலே உண்மையை கொண்ட காரணத்தினால், தூய்மையை கொண்ட காரணத்தினால் அன்பு மேலோங்கி மக்கள் மீது இரக்கமும் அன்பும் வந்தது.
அதனால்தான் நலம் நஞ்சாகின்றது, காற்று மாசுபடுகின்றது, உண்ணுகின்ற உணவு விஷமாகின்றது என்று ஒரு சாதாரண மனிதன் தவிப்பதற்கு காரணம் அவன் எல்லா மக்களிடத்திலும் அன்பு வைத்திருந்தான். அதான் காரணம். இந்த ஒண்ணு வேண்டாம், ஒரு சின்ன உதாரணம். இப்ப இந்த நார்த்தங்குருவின்னு ஒரு குருவி நம்ம நம்ம ஊர்ல எல்லாம் பறந்துகிட்டு இருக்கோம். அதுல பாத்தீங்கன்னா நம்ம ஒரு கால் இல்லாத குருவி இருக்கு வருது. இப்ப சிலது ரெண்டு காலும் இல்லாம வருது. என்னன்னு கேட்டா நம்ம பூ இந்த நஞ்சு அடிக்கிறோம் பாருங்க, பூச்சி மருந்து. அந்த பூச்சி மருந்திலே பாதிக்கப்பட்ட புழுக்களை தின்றுவிட்டு அது முட்டையிடுகின்ற பொழுதே, கருவாக இருக்கின்ற பொழுதே அந்த பறவைகள் ஊனமாக மாறுகின்றது. பிணந்தின்னி கழுகுகள் இல்லை. ஏன் இல்லை என்று மருத்துவர்களை கேட்கின்ற பொழுது அது என்னமோ இல்லைங்கிறான். ஆனால் ஒரு வனத்துறை அதிகாரி சொன்னார், மாட்டுக்கு இந்த மருத்துவத்தை கொடுத்து டெராமைசின் டெராமைசின் சொல்லி மருந்துகளை ஏற்றி அது இறந்த பிறகு கொண்டு போய் வயல்வெளியிலே போடுகின்றான். அந்த கறிகளை திங்கின்ற காரணத்தினால் அந்த பிணந்தின்னி கழுகுகள் முற்றும் முதலுமாக அழிந்தது என்றான். நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பால், பச்சை பிள்ளைக்கு இன்னைக்கு பால் கொடுக்க முடியாது. என்ன வேடிக்கைன்னு கேட்டீங்கன்னா தாயும் பால் கொடுக்க முடியாது, தாய்ப்பாலும் விஷம். பாக்கெட்டு பால் வாங்கி கொடுக்க முடியாது, பாக்கெட்டு பாலும் விஷம். இது போன்ற இந்த வணிகத்துறையிலே வணிகத்துறையிலே இருக்கக்கூடிய தீமைகளை, களைகளை களைய வேண்டும் என்று சொன்னால் மக்கள் நாம் முன்னெடுக்கக்கூடிய ஒவ்வொரு செயலும் உண்மையும் நேர்மையுமான செயலாக இருக்க வேண்டும். பணத்திற்கு வாக்கு செலுத்துவது குற்றம், பணத்தை கொடுத்து வாக்கு பெறுவது குற்றம். அரசியலிலே மாற்ற வேண்டும். அந்த என்ன மாற்ற வேண்டும்? தூய்மையும் நேர்மையும் உண்மையும் மிக்கவர்களாக அரசியல்வாதிகள் இருக்க வேண்டும் என்பதை நம்மாழ்வார் அவர்கள் சொன்னார்கள். தந்தி டிவியிலே ஐயா அவர்களோடு ஒரு நேர்காணலில் நேர்பட பேசுகின்ற நிகழ்ச்சியிலே பேசுகின்ற பொழுது, நம்ம நாட்டில் இருக்க பிரதமர், திட்டக்குழு அதிகாரிகள்லாம் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி பண்ணப்பட்டவன் என்று துணிவாக பேசுகிறார். ஒரு வயோதிகமான ஒரு கிழவன், ஒரு விவசாயி, ஒரு இந்திய ஒன்றிய தேசியத்தினுடைய ஆளுமை மிகுந்த சக்திகளை தூக்கி எறிந்து பேசுகின்றார் என்று சொன்னால் அந்த மனமும் அந்த மனதில் உள்ள வலிமையையும் நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். நெல்லை வளர்க்க வேண்டும், பயிரை வளர்க்க வேண்டும், தானியங்களை வளர்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அவைகளில் மட்டும் களை எடுத்தால் பத்தாது, சமூகத்திலும் களை எடுக்கப்பட வேண்டும் என்று சிந்தனையை இந்த மண்ணுக்கு விதைத்தவர். வள்ளுவன் சொன்னான், ஒரு பயிர் நிலம் இருக்குன்னு வச்சுங்க, கூலம்னு சொன்னா தானியங்களுக்கு கூலம்னு பேரு, தானியங்களுக்கு கூலம்னு பேரு. அந்த கூலங்களை விளைப்பு, அந்த தானியங்கள் விளைவதனால் அந்த பயிருக்கு கூழ்னு பேரு.
கொலையின் கொடியாரை வேந்து ஒருத்தல் பைங்கூழ் களை கட்டதன் அறிநேர் என்று சொல்றான். ஒரு விவசாய நிலத்திலே எப்படி களைகளாக இருக்கக்கூடியதை நாம் பிடுங்குகின்றோமோ அதுபோல் அரசியலிலே தீய சக்திகளாக இருக்கக்கூடியவர்களை நாம் அப்புறப்படுத்த வேண்டும். லஞ்சம் ஊழல் இல்லாத ஒரு நேர்மையான சமூகம் அமைய வேண்டும். அதற்கு மக்கள் நல்ல முறையிலே சிந்தித்து நேர்மையான தூய்மையான அரசை கொண்டு வந்து நிறுத்துவதற்கு நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்க வேண்டும். இன்னைக்கு நம்ம பேர் சொல்ல எல்லா கட்சிக்காரனும் சொல்றான் இருநூறு சீட்டு ஜெயிப்பேன், இருநூறு சீட்டு ஜெயிப்பேங்கிறான். இந்த முப்பத்தஞ்சு யாரு ஜெயிக்க போறான்னு தெரியல. இருநூறு சீட்டு ஜெயிக்கிறேங்கிறான். நான் சொல்லுகின்றேன், இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடக்கூடிய ஒரு மிகப்பெரிய அரசியல் புரட்சி இயக்கம் தமிழகத்திலே நாம் தமிழர் கட்சி என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு கட்சி தான். இந்த கட்சியினுடைய ஒப்பற்ற பெருந்தலைவன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய தலைமையிலே இந்த இந்த தமிழ் தேசிய அரசியல் இந்த மண்ணிலே வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு நிச்சயமாக வெற்றி பெறும். அடிப்படை காரணம் ஏதோ இந்த எல்லாம் சொல்றான், எத்தனை பர்சன்டேஜ், ஒரு இருபது பர்சன்டேஜ் முப்பது பர்சன்டேஜ் சதவிகித கணக்குகளை பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். சதவிகித கணக்குகளுக்கு அப்பாற்பட்டு நின்று, சதவிகித கணக்குகளுக்கு அப்பாற்பட்டு நின்று இந்த கட்சி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறும். ஒரு சதவீதம் பெற்றது, மறு தேர்தலில் இரு சதவீதம் பெற்றது, பிறகு மூன்று சதவீதம் பெற்றது, இப்பொழுது எட்டு, இது பதினாறு அல்ல முப்பத்தி இரண்டாக மாறும். இரண்டு கோடி வாக்குகளை பெற்று வருகின்ற இருபத்தி ஆறாவது ஆண்டிலே இரண்டு கோடி வாக்குகளை பெற்று தமிழகத்திலே அசைக்க முடியாத மாபெரும் அரசியல் கட்சியாக, ஆட்சியை நிறுவக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி வளரும். இது நம்மாழ்வாருடைய லட்சியமும் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய லட்சியமும் கனவுகளும் பலிக்கும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.